சூர்யா சேதுபதி, அதாவது நம்ம நடிகர் சூர்யாவோட மகன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஹீரோவாயிட்டார். அந்த படத்தின் பெயர் என்னன்னு கூட உங்களுக்கு தெரியும், பீனிக்ஸ் வீலான் படம் தான் அது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ சூர்யா சேதுபதி இந்த படத்தோட பூஜை அன்னைக்கே பார்த்தீங்கன்னா சர்ச்சையில் மாட்டினார். அப்பா வேற நான் வேற அப்படின்னு அந்த ஒரு வாசகம் மிகப்பெரிய ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. சரி, அது ஆரம்பத்தில் அப்படியே விட்டாங்க. ஆனால் படம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சு இப்போ போ ப்ரோஸ்ட் ப்ரோஸ்லாம் முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொமோஷனில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருடைய பேச்சாகட்டும் அவருடைய ஆட்டிடியூட் ஆகட்டும், அதாவது அந்த வயசுக்கே உரிய அந்த சின்ன சின்ன ஆட்டிடியூடாக இருக்கும். ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மிகப்பெரிய ஒரு கொலை குற்றம் மாதிரி அந்த சூர்யா சேதுபதியை பயங்கரமாக கிண்டல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது மட்டும் கிடையாது, உருவ கேலிலாம் பண்ணாங்க, அவருடைய உயரத்தை கிண்டல் பண்ணாங்க, அவருடைய முகத்தோற்றத்தை கிண்டல் பண்ணாங்க. குறிப்பாக நீ என்ன அடுத்த சிம்புவா அப்படின்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஸோ எந்த அளவுக்கு வதைக்க முடியுமோ அவ்வளோ வதைச்சாங்க. பபுல்காம் போட்டு சாப்பிட்டுட்டு அவர் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். பபுல்காம் சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு தைரியத்துக்காக, ஒரு நர்வஸ்னஸ், என்ன சொல்கிறது, பபுல்காம் சாப்பிட்றது மறுபடியும் ஒரு பதற்றத்தை தணிப்பதற்காக. ஸோ அதுக்காக கூட அவர் பபுல்காம் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் பபுல்காம் சாப்பிட்டுட்டே பேசாமல் பாடுறா அப்படின்னு சொல்லி அவரை வந்து பயங்கரமாக வந்து என்ன சொல்கிறது, ரொம்பவே புண்படுத்திட்டாங்க ரசிகர்கள். எது எப்படியோ அந்த புண்பட்ட மனசுக்கு நம்ம தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மருந்து போட்டிருக்காரு. ஆமாங்க, நம்ம சூர்யா சேதுபதி பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பீனிக்ஸ் படத்தின் இயக்குனர் அனலசு மாஸ்டரோட சேர்ந்து போய் தளபதி விஜயை நேரில் போய் பார்த்து அவரிடம் வாழ்த்தையும் ஆசையையும் வாங்கி வந்திருக்கார். ஸோ அந்த ஃபோட்டோ இப்போ பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் பார்த்துட்டு விஜய் சேதுபதி மாதிரி இல்லை, விஜய் சேதுபதியை விட அதிகமான ஒரு வரவேற்பையும் வெற்றியையும் நீ பெறணும் தம்பி அப்படின்னு சொல்லி நிறையா வந்து அட்வைஸ் பண்ணாராம். ஸோ அதை நம்ம சூர்யா சேதுபதி அவர்கள் காது கொடுத்து கேட்டு அவருடைய ஆசையும் வாழ்த்தையும் பெற்று நன்றிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாராம். ஸோ இந்த ஃபோட்டோ இப்போ பயங்கர வைரலாகிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு இந்த பீனிக்ஸ் வீலான் படம் எப்படிலாம் இருக்க போகுது, ஏற்கனவே பத்திரிகையாளர் ஷோ போட்டு படம் வந்து நல்லாங்கிற பேரையும் வந்துருச்சு. ஸோ ரசிகர்கள் சூர்யா சேதுபதியை எப்படிலாம் அரவணைக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.